வீட்டில் ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாள்னா ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிடுவோம். நம்ம முருகருக்கு பிறந்த நாளாச்சு, சின்னதாக ஒரு கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ஸ்டாண்டை தேடி கண்டுபிடிச்சிட்டேன். அவருக்கு படையலுக்கு தேவையான காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்க்கும்போதே சமைக்கணும் அப்படின்னு தோணுச்சு. காலையிலேயே ஏஞ்சி நல்ல குளியலை ஒன்று போட்டுட்டு பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாள்னா வீட்டில் தடபுடலாக சமையலெல்லாம் செஞ்சு அவங்கள அசத்தோம் இல்லையா, அதே போல் இன்னைக்கு முருகரை அசத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் தடபுடலாக ஒரு சின்ன சமையலை செஞ்சுட்டேன். இந்த ஸ்டாண்ட் அவருக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. படையலை போட்டு அவர் சாப்பிடுவாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் படையல் போடும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதுவும் டேஸ்டே பார்க்காம சமைப்போமா, எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிட்டே சமைச்சதுனால ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்சது. அப்போ முருகருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இன்னும் ஒன்று ஆர்வக்கோளரில் படையலை போட்டுட்டு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். வழக்கமாக ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாள் தான் இவங்களுக்கு அதை கொடு அவங்களுக்கு இதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டுவோம். இன்னைக்கு அவருக்கே பிறந்த நாள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் muruga அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு வேண்டுதலை போட்டாச்சு. இல்லை மாலை போடுறாங்க, அதுக்கும் ரெடி பண்ணியாச்சு. சப்ஸ்கிரைப்.